மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் வளர்கிறது தமிழ்நாடு என்கின்ற தொலைநோக்கு திட்டத்தின் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் விதத்தில் கடந்த முப்பதாம் தேதி ஜெர்மனுக்கு சென்று இருபத்தி ஆறு புதி உணர்வு ஒப்பந்தங்களை கையிட்டு கையெழுத்திட்டு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாயும் அடுத்ததாக லண்டனில் ஏழு பெரிய நிறுவனங்களோடு கையொப்பமிட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடிகளை ஈற்று ஒட்டுமொத்தமாக பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடிகளை தமிழகத்திற்கு முதலீடாக ஈட்டிருக்கிறார் அதன் மூலமாக கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேருக்கு மேலான வேலை வாய்ப்புகளை தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள் அந்த விதத்தில் முதலில் தமிழக மக்களின் சார்பாகவும் முக்குளத்தோர் புலிப்படை சார்பாகவும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மாண்புமிகு அவர்களுக்கு நான் கூறுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அடுத்ததாக வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி கடந்த ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழகத்திலே பாஜக செய்யக்கூடிய அரசியல் சூதாட்டங்களை மையமாக வைத்து தமிழக மக்களுடைய விரோத போக்கிற்காக தமிழகத்திற்கான விரோத போக்காக யோசித்து யோசித்து முழுக்க முழுக்க தமிழகத்தை புறந்தள்ளக்கூடிய செயல்திட்டங்களை அரசியல் மோசடியாக இங்கே இருக்கக்கூடிய சுயநல அரசியல்வாதிகளோடு இணைந்து தங்களுடைய அரசு சித்தாந்தங்களை தமிழகத்திலே அரவே அரங்கேற்றுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜகவினுடைய அரசியல் சூதாட்டம் தமிழகத்திலே பாஜக நடத்திய அரசியல் சூதாட்டங்கள் என்ற தலைப்பிலே நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்கங்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எழுதியிருக்கிறேன் அது நிச்சயமாக இருபது தலைப்புகளிலே அது உள்ளடக்கமாக இருக்கும் அது முழுக்க முழுக்க கீழடியிலிருந்து நீட்டிலிருந்து விவசாயத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்துவதிலே மிக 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 கவனம் செலுத்தக்கூடிய இந்த பாஜகவினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடியதாகவும் வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்திலே மிக ஆழமாக அழுத்தமாக வீரியமாக அவர்கள் செய்த மோசடிகளையும் எடுத்துரைக்கும் விதத்திலே மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் விதத்திலே அந்த புத்தகம் இருக்கும் என்பதையும் அந்த புத்தகத்தை வரக்கூடிய சில நாட்களில் சில மாத மாதங்களுக்குள் ஒரு மாதங்களுக்குள் மாண்புமிகு தமிழ தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய முன்னிலையில் அதை வெளியிடுவதற்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன் அதே தருணத்திலே அப்படி என்னை உருவாக்கிய அந்த இரட்டை இலை தன்னுடைய மறைவுக்கு பிறவாக பிறகாக இதே சட்டமன்றத்தில் அவர்கள் ஆற்றிய உரையிலே எனது மரணத்திற்கு பிறகாக நூறு ஆண்டுகளை கடந்தும் எக்கு கோட்டையாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் என்று அவர்கள் அளித்த அந்த உறுதிமொழியை கிட்டத்தட்ட இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் வரக்கூடிய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அந்த எக்கு கோட்டையாக இருக்கும் என்று நம்பிய அந்த உத்தம தாயினுடைய வாக்கை பொய்யாக்கும் விதமாக வரக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திலேயே அந்த எக்கு கோட்டையை மக்கிய கோட்டையாக மாற்றுவதற்கான முழு முயற்சியையும் எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு ஒற்றுமொத்த தமிழகமும் பார்த்து கொண்டிருக்கிறது அதே தருணத்தில் கூவத்தூரிலே அவர் முதலமைச்சராக ஆக்கப்பட்டது அவர் எப்படி அம்மாவிடத்திலே வணக்கம் செலுத்தி தவழ்ந்தார் எல்லாம் பழைய கதை அதை தாண்டிய சிறப்பான கதைகளும் இருக்கிறது அவர் எப்படி அந்த முதலமைச்சராக ஆனால் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அதற்கு என்னென்ன வேலைகள் நடந்தது என்பதை நான் இந்த நேரத்திலே வெளியிட்டாலோ சொன்னாலோ அது அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை நான் உணர்ந்து மீண்டும் தேவைப்பட்டார் போன்று இன்றைக்கு அந்த ஐவர் ஆர்வர் சந்தித்து அனைவரும் ஒற்றுமை அடைய வேண்டும் என்று சொன்ன கோரிக்கையை பார்க்கவே இல்லை என்று பச்சை போய் சொல்லிய அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த பதவியவர் பெறுவதற்கு என்னென்னெல்லாம் செய்தார் என்பதை கால போக்கிலே வரக்கூடிய காலங்களிலே சொல்லுவதற்கு தேவைப்பட்டால் சொல்லவும் தயாராக இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதியளித்து நான் இதை பழனிசாமி அவர்களுடைய செயல்பாட்டை குறிப்பாக செங்கோட்டையன் அவர்களை போன்ற மூத்த தலைவர்களை இன்றைக்கு கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கக்கூடிய இந்த அதிர்ச்சிகார அதை அதிகாரத்தை நான் வன்மையாக முக்குளத்தோர் புலிப்படை சார்பாக கண்டிக்கின்றேன் ஆகவே எடப்பாடி தலைமையிலாக இருக்கக்கூடிய அவர் ஒரு அவர் ஒரு துரோகம் செய்யக்கூடியவர் சார் இந்த உலகத்தில் எதை வேணாலும் நம்ம மன்னிச்சிடலாம் ஆனால் நம்பிக்கை துரோகத்தை ஒருபோதும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது நம்பவும் கூடாது குறிப்பாக தமிழக மக்கள் நிச்சயமாக அதற்கான பலனை அவர் வாழும் காலத்தில் அனுபவிப்பார் என்பது என்னுடைய கருத்தில்லை இதே சட்டமன்ற குறிப்பிட்ட எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் பல முறை நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கேன் ஆனால் அன்றைக்கெல்லாம் செவி சாய்க்காத இந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு புதுசாவிற்கு எங்கே இருந்து வந்துச்சு அது ஏன்னா இன்றைக்கு ஒட்டுமொத்த முக்குளத்தோர் சமுதாயத்துக்கு சான் செய்த துரோகங்கள் அந்த அனைத்து தரப்பட்ட மக்கள் அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு அப்போ அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்குறதுக்கு ஒரு கபட நாடகம் நடத்துவதற்காக இது போ நான் இப்போ சொல்கிறேன் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தென் மாவட்டத்தில் வந்து நீங்களே சிலையானினாலும் உங்களுக்கு ஓட்டு கிடையாது என்னை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் ஒருவரும் வந்து பிரிக்கணும் அதை அழிக்கணுங்கிற வேலையெல்லாம் செய்ய தேவையில்லை தயவு கூர்ந்து நான் அந்த கட்சியில் நின்னவேன் நின்று ஜெயிச்சவேங்கிற ஒரு சு நன்றியோடு நான் கேட்டுக்கிறேன் தமிழகத்தில் உலகம் முழுக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்கிறது இந்த கட்சியை வெளியிலேருந்துலாம் யார் வந்து அழிக்க தேவையில்லை எடப்பாடியே அதை அழித்து முடிச்சுருவார் அதனால் அதை நீங்கள் பார்த்துக்குங்க வேற வெளியில இருந்தாலும் ஆள் தேவையில்லை அவரே செஞ்சிருவார் ஒரு கருத்து அம்மா இருந்திருந்தால் அது கதை வேற ஏன்னா இங்கே வந்து குறிப்பாக அரசியலில் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை இருக்காது ஏன்னா அதனால இவங்களுக்காக நான் மாறுறதுக்கு என்ன இருக்கு நான் தயாராக இல்லை என்னுடைய ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் இதுக்காக ஒரு இதுக்காக ஒரு நேரம் ஒரு முடிவு ஒரு நேரம் ஒரு முடிவில் நான் எடுக்க மாட்டேன் நீங்கள் சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள்தான் சின்னம்மா அவர்களுக்கு எதிராக தர்ம யுத்தத்தை ஆரம்பித்தார் நாலு வருஷம் ஜெயிலுக்கு போனது யாரால் அப்படின்னு மக்களுக்கு தெரியும் என்ன இதே டிடிவி தினகரன் அவர்கள் தான் ஆர்கே நகரில் தேர்தலை நின்னார் தேர்தலில் அவர் நிற்காமல் இருந்திருந்தால் அவர் போட்டியிடாமல் இருந்திருந்தால் இந்த குழப்பங்களே இருந்திருக்கார் ஏன்னா இவங்க தான் அவர் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறாங்க அப்போ நீங்கள் அந்த தொகுதியில் போய் நிற்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன தோணும் ஒருவேளை நின்று ஜெயிச்சு வந்துவிட்டால் நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரோ நம்ம பதவி காலி ஆயிருமோன்னு நினைக்கிறதானே இயல்பு அப்போ அதன் மூலமாக அன்றைக்கு பிஜேபி தானே இதே எடப்பாடி கூட சேர்ந்து தானே அவர் குக்கரு தொப்பி அது இதுன்னு சொல்லி அவ்வளோ பிரச்சனைகள் பண்ணாங்க அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இந்த முக்குளத்தோர் சமுதாயத்தினுடைய இந்த அரசியல் அடையாளத்தை திட்டமிட்டு அழிக்கக்கூடியது பிஜேபி அதுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறவங்க ஸோ இதை கேட்டால் அவங்க பச்சை துரோகம் பண்ணிட்டாங்க நம்ம செஞ்ச துரோகத்தையும் சிந்திச்சு பார்க்கணும்ல எல்லா நியாயங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதானே எப்படி பார்க்குறீங்க சார் அரசியலில் வந்து இந்த நியாயம் தர்மம் எல்லாம் பார்க்குறதா இருந்தாக்கா எடப்பாடியெல்லாம் இப்படி நடந்துக்க மாட்டார் என்னதான் எல்லாருக்கும் ஒரு ஜாதி பின்னணி இருந்தாலும் கூட ஒரு தமிழனாக பிறந்தவனுக்கு நன்றி உணர்வு இருக்கணும் ஏன்னால் அரசியலில் ஆதாயத்திற்காக எ எவ்வளோ பெரிய துரோகத்தையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது கால ஆண்டு காலமாக இப்படி தான் இருக்குது மன்னர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இப்படி தான் இருக்குது இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை அதனால் இதில் வந்து நயனா நாயந்திர ஒன்றும் புனிதர்லாம் கிடையாது அவர் செய்த வேலைகள் எவ்வளோ இருக்குல்ல அவர் இந்த பதவிக்கு ஆகவும் அது மற்றபடி அவங்களுக்குள்ள எவ்வளோ இருக்குது இல்லை எல்லாமே ஒரே க குட்டையில் ஊர்ன மட்டைகள் தானே சொல்லுவாங்க எல்லாம் ஒரே இடக்கத்திலேருந்து ஒரே இடத்துலேருந்து வந்தவங்க தானே இன்றைக்கி மாற்றி மாற்றி பள்ளி சொல்லிக்கிறாங்க ஏன்னா இங்கே நீங்கள் கவனிக்கணும் இங்கே கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிஜேபியினுடைய மாநில தலைவராக நயினா நாயேந்திரன் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்களத்துடைய ஒற்றுமையை உடைச்சி ஏன்னா அதில் இருக்கக்கூடியவர்களே அதுக்கு இதுக்கு ஆசைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் பொறுப்புகளை கொடுத்து அப்படி வந்து இந்த ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை வந்து ஒரு அரசியல் அடையாளம் இல்லாத அனாதைகளாக்குவதற்கான ஒரு திட்டத்தைத்தான் மத்திய அரசு போட்ட ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அதுக்கு இந்த முக்குளத்துவ சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் சுயநலவாதிகளும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்கிறது தான் முக்குளத்துவர் புலிப்படையின் சார்பான குற்றச்சாட்டு இருக்கு அதுலேயும் இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இன்னும் அவர் மக்களை நேரடியாக சந்தித்தோ மக்களுடைய போராட்டங்களுக்கோ மக்களுடைய பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் இல்லாமல் அவர் இந்த கார்பரேட்டு சிஸ்டத்தில் ஒரு இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லையே நம்ம அரசியல் நடத்திர்லான்னு நினைக்கிறாங்க அது எந்த அளவுக்கு கைகூடும்னு எனக்கு தெரியலை என்னை பொறுத்தவரை தமிழகம் நல்லா நல்லா இருக்கணும் தமிழ் காக்கப்படணும் தமிழர்களுடைய வாழ்வு வந்து போற்றப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு வரையும் நான் வரவேற்க கூட்டம் வராம எப்படி சார் இத்தனை வருஷமா பெரிய நடிகரா இருக்கிறாரு எனக்கே இவ்வளவு பேர் வந்து பின்னாடி நிக்கிறான் அப்ப அவ்வளவு பெரிய நடிகருக்கு வர மாட்டாங்களா ஆனால் எல்லா தவறுகளையும் செய்து விட்டு தன்னை உத்தமர் போல பகட கா ப பகடம் போடுறாருல வேஷம் போடுறாரில்ல அது எனக்கு பிடிக்கல அது பொய்ன்னு சொல்கிறேன் அவருடைய உடம்பு முழுக்கவே வேசம் தான் அதில் ஒன்று மாற்றுகிறதே கிடையாது அவர்கிட்ட உண்மையை நீ எதிர்பார்க்க முடியாது நன்றி எதிர்பார்க்க முடியாது இப்படி சுயநல வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்தாருக்கிட்டேயே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்த கட்சிக்காரர்கள்ட்டையே உண்மையாக இருக்க முடியாத இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி எப்படி தமிழகத்திற்கும் தமிழ் தமிழக மக்களுக்கும் உண்மையாக இருப்பாங்க சார் குற்றச்சாட்டு இல்லாத அரசியல்வாதி இருக்கா எடப்பாடி தான் குற்றச்சாட்டு இருக்கு நானே குற்றச்சாட்டு சொன்ன கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எனக்கு என்னுடைய தொகுதிக்கு எனக்கு ஒதுக்கின அந்த கம்மா என்ன கம்மா அது ஆர்எஸ் கம்மா ஆர்எஸ் மங்கள கம்மாய்க்கு ஆரஸ் மங்கலம் ஆர்எஸ் மங்களம் கம்மாய்க்கு ஒதுக்கின நிதியில் வந்து ஒரு எம்எல்ஏக்கும் அந்தந்த இதுக்கு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் மாவட்ட சிலை எல்லாேருக்கும் பிரித்து பிரித்து கொஞ்சம் காசு கொடுப்பாங்கள எதா ஒன்று செய்வாங்கள்ல ஒருத்தருக்கும் அது மாதிரி அந்த கடைசி நேரத்தில் வந்து ஃபண்டில் மொத்தமல்லாம் எடுத்துகிட்டு போனார் கேட்டால் அடுத்து எலெக்ஷன் வருது காசு வேணும்னு எடுத்துகிட்டு போனார் அதெல்லாம் குற்றச்சாட்டு இல்லையா தவறு இல்லையா ஏன் அவருடைய சம்மந்திக்காரன் மேலே தான் ஆயிரம் கோடிக்கணக்கான ஊழல் வழக்கு இருக்குது இருக்கா இல்லையா தவறு செய்கிறது தவறு தான் சார் அது யார் செஞ்சாலும் தவறு தான் சார் ஆனால் இங்கே அதானி செய்யலையா சார் அம்பானி செய்யலையா சார் ஆட்டுக்குட்டி செய்யலையா சார் ஆ அவங்க எல்லாரும் செய்கிறதெல்லாம் தவறு ஆ நீங்கள் வந்து ஒரு கட்சின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்சி ஃபண்டுன்னு சொல்லிக்கிட்டு மாற்றினட்டு ஆயிரத்தி நூறு கோடி வாங்கலாம் அது தவறு இல்லை இதே மாதிரி ஊரில் இருக்கிறவங்க எல்லாட்டையும் வளச்சி போகலாம் நீ உலகத்திலேயே என்ன பார்ட்டி ஃபண்டுங்கிற பேரில் மிரட்டி காசு வாங்கி ஆட்டையை போட்டு அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான் அது உங்களுக்கு தவறாக தெரியாது இவங்களும் யார் சார் இங்கே அரசியல் யாரும் நேர்மையை யார் சார் இருக்கா சொல்லுங்கள் சார்

அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டுட்டு போகணும்ல போகும்போது நம்ம பிள்ளைங்களை நம்பி விட்டுட்டு போகணும்ல இங்க வாழணும்ல அவங்க அவங்களுடைய அடையாளத்தோட வாழணும்ல இந்த அரசியல் என்பது சுயநல அரசியல் எடப்பாடியினுடைய அரசியல் என்பது என்னை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா அவருடைய கனவை படு பள்ளம் தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டரிலிருந்து அனைத்து பொறுப்புகளில் இருப்பவர்கள் தன் கட்சியை புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டு உயிரை கொடுத்து மக்களுக்காக நான் மக்களால் நான் என்று தாரக மந்திரத்தோடு இந்த கட்சியை அரியணை ஏற்றின அந்த அம்மாவினுடைய அந்த கனவை ப படுகுழியில் தள்ளிவிட்டார் இருக்கார் அடுத்த வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் உருவாகும் அன்றைக்கு எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்குன்னு தெரியாது ஆனாலும் அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெறுவதே கடினம் சார் நீங்க வரக்கூடிய அவர் எத்தனை ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கூட கொடுக்கணும் சார் அந்த மக்கள் எந்த மக்கள் வந்து என்னுடைய சமுதாய மக்கள் நினைக்கிறாரோ அந்த மக்களை நீ செய்தது துரோகம் ஏன்னா மன்னிக்க முடியாத இன துரோகம் அங்கே செஞ்சு இங்கே செஞ்சு கடைசியாக எங்கே ஆளு செங்கோட்டை மேலே கை வச்சுட்டியாங்கிற கோபத்தில் இன்றைக்கி அந்த மக்கள் கொங்கு மண்டல மக்கள் இருக்காங்க நிச்சயமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தா தேர்தலில் பழனிசாமிக்கு சரியான பாடம் புகட்டப்படும்